Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் இன்று முதல் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. லோப் சமையல் எரிவாயு விலை தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முடிவு. இரவில் வீட்டிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட இளைஞர்கள் ஒருவர் சுட்டுக் கொலை, ஒருவர் வைத்தியசாலையில். செம்மணி விவகாரத்தில் ஏஐ தொழில்நுட்ப பயன்பாடு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. நள்ளிரவில் மீண்டும் எகிறிய எரிபொருள் விலை, பேருந்து கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுமா? ஜூலை மாதத்திற்கான லிட்ரோ கேஸ் விலை. முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகள் யாழ் செம்மணியை நோட்டமிடும் மர்ம வாகனம். மீண்டும் நடைமுறைக்கு வரும் சட்டம் ஆபத்தான நிலையில் சுமார் நான்கு மில்லியன் மக்களின் வேலை வாய்ப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். அனைத்து பேருந்து ஓட்டுநர்களும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயம் என போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த நடைமுறை இன்று முதல் கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளை பொறுத்தவரை ஆகஸ்ட் முதலாம் தேதி மற்றும் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் இலகு ரக வாகனங்களின் பின்னிருக்கை பயணிகளும் அனைத்து வாகனங்களில் அனைத்து இருக்கைகளிலும் பயணிகளும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதத்தில் லாப் சமையல் எரிவாயு விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. லோப் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி கலாநிதி நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். தற்போது லோப் சமையல் எரிவாயு பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோ சிலிண்டர் நான்காயிரத்து நூறு ரூபாவிற்கும் ஐந்து கிலோ சிலிண்டர் ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகளில் மாற்றம் செய்யப்படுவதாகவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ககவத்த பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மற்றொரு இளைஞர் காயமடைந்து ககவத்த ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ககவத்த கொஸ்கெல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு நேற்றிரவு வந்த நான்கு பேர் வீட்டில் இருந்து இரண்டு இளைஞர்களை அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் இருவரும் வரிச்சோடிய பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். மேலும் இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது யார், எதற்காக என்பது இன்னும் தெரியவில்லை. மேலும் ககவத்த போலீசார் இது குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான எலும்புக்கூட்டு புகைப்படங்களை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றியமைப்போர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரடிதா ஞானராஜா இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை பரப்புவது தொடர்பாக கூறியாக வேண்டும். இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு குற்றவியல் விசாரணைகளுடன் தொடர்ந்து இடம்பெற்று வரும் வழக்காகும். எனவே அதன் விசாரணை நடவடிக்கைகளில் இருக்கின்ற பொருட்கள் சான்று பொருட்களாகவே கொண்டு விசாரணைகள் இடம்பெற்று வரும். இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர் தொடர்பான ஒரு உண்மைத்தன்மை சுய அடையாளங்களை தேடுதலின் அடிப்படையில் பேணி பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை சமூக வலைதளங்களில் வெளியிடுவது தவறான விடயமாகும். இவ்வாறான போலியான தகவல்கள் சமூக தளங்களை போய் சேரும் போது எதிர்காலத்தில் குற்றவியல் விசாரணைகளுக்காக தடையாக அமையலாம். எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான ஒரு யுக்தியாகவே பாதிக்கப்பட்டவர்கள் இதனை பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுடன் கலந்துரையாடியதன்படி நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் ஒரு விடயம் தொடர்பில் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நீதிமன்ற அவமதிப்பாக கருதி அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்து வழக்கு தாக்கல் செய்யவும் முடியும். அத்தோடு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்று கூறி சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றன. எனவே ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செம்மணி தொடர்பான புகைப்படங்களை பகிர்வதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எதிர்காலத்தில் தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலையை திருத்தி அமைத்ததை தொடர்ந்து லங்கா ஐஓசி மற்றும் சினோபெக் நிறுவனங்களும் எரிபொருள் விலைகளை அதிகரித்துள்ளன.
எரிபொருள் விலை திருத்தத்துடன் பேருந்து கட்டண திருத்தம் தொடர்பாக அடுத்த இரண்டு நாட்களில் முடிவு எடுக்கப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கூடி இது தொடர்பாக இறுதி முடிவு எடுக்க உள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் ஜூலை முதல் திகதி முதல் செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தாலும் எரிபொருள் விலை திருத்தத்துடன் இன்று அது செயல்படுத்தப்படாது என்று நவோமி ஜெயவர்தன மேலும் தெரிவித்துள்ளார். இதேபோல மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லீட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக அதிகரித்துள்ளது. மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை ஏழு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகும். மேலும் தொண்ணூற்றி இரண்டு ஆக்டேன் பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை பனிரெண்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்றி ஐந்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்திற்கான உள்நாட்டு சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று லிட்ரோ கேஸ் லங்கா லிமிடெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களின் விலைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் மூவாயிரத்து அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவுக்கும், ஐந்து கிலோகிராம் ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவுக்கும், இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும். அதேவேளை ஜூலை மாதத்திற்கான உள்நாட்டு சமையல் எரிவாயு சிலிண்டர்களின் விலையில் எந்த திருத்தம் இருக்காது என்று லாப் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி பகுதியை மர்ம வாகனம் ஒன்று நோட்டமிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. இந்நிலையில் நேற்று வரை குறித்த புதைகுழியில் முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழ்நிலையில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்துள்ளது. இந்நிலையில் வாகனத்தில் வந்தது யார், மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பகுதியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. பல்வேறு வகையில் சித்திரவதைகள் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தாய், சேய், சிறுவன் என பலரது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட விடயமானது சர்வதேச ரீதியாகவும் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இவ்வாறு மர்ம வாகனம் குறித்த பகுதியை நோட்டமிடுவது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.